அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகில் உள்ள முருகன்குடி என்ற கிராமத்தில் செந்தமிழ் மரபு வேளாண்மை நடுவம் என்ற ஒரு குழு மூலியமா என்னென்ன செயல்பாடு பண்றாங்க, அதை பற்றி ஐயா அவர்களை வந்து முருகன் ஐயா அவர்களை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சரி.
நாங்கள் செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவம் என்ற அமைப்பு முருகன்குடியில் இயங்கி வருது. அதில் நாங்கள் முறையாக ஒரு 50 உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறோம். ஒரு 50 3 நிகழ்ச்சிகளை தொடர்ந்து எடுக்கிறோம். இந்த முதல் நிகழ்ச்சி விதை திருவிழாங்கிறது நம்முடைய பாரம்பரிய விதைகள் தொலைஞ்சு போச்சு. இப்போ கிட்டத்தட்ட நம்மாழ்வாரனுடைய செயல்பாட்டுக்கு பிறகு ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு இருந்த அந்த மரபு விதைகள் இப்போ மீட்டெடுக்கப்பட்டு தொடர்ந்து நாம் எல்லாத்துக்கும் பயிரிடுறதுக்கு கொடுத்துருக்குறோம். எல்லா அமைப்புகளும் அது மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் மரபு நெல்லாம் பயிரிட்டு அதில் வரக்கூடிய உணவு தானியங்களை விதைகளாக முதல்ல கொடுக்குறோம். அந்த விதைகளாக கொடுக்கறதுக்காக தான் ஒரு திருவிழாவே நடத்துகிறோம். அந்த திருவிழா என்பது மையப்படுத்தப்பட்ட நகரங்கள் நடக்கும். விருத்தாசலம், வேப்பூர், இந்த பகுதியில் மாவட்டத்தில் பல பகுதிகளில் அதை நடத்துகிறோம். அந்த திருவிழாவில் தான் நம்ம விதைகளை எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். பிறகு அந்த திருவிழா முடிந்த பிறகு அந்த வயலில் வந்து நாங்கள் ஒரு அதிர்ந்து போன நம்மளுடைய விளையாட்டுகள், மரபு விளையாட்டுகள், நம்முடைய பெண்களுக்கு மரபு சார்ந்த அந்த நம்ம மதிப்பு கூட்டக்கூடிய அந்த பயிற்சிகள் அதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் இந்த அறுவடை விழாவில் வந்துடுது. அதுக்கு அடுத்தது நம்ம இந்த செய்கிற இந்த இயற்கை விவசாயத்தை ஒரு பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை ஒவ்வொரு வருஷமும் வைப்போம். அதுல அன்றைய சூழல்ல என்ன மாதிரியான தேவை இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கான ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நம்மாழ்வாருடைய நினைவு நாளில் அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒரு நகரங்கள் நடத்துவோம். இந்த 3 விதமான செயல்பாடுகளில் எங்களுடைய அமைப்பு என்பது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகள் இது வெற்றிகரமாக நடத்திட்டு வரோம். இது இதனுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நஞ்சு இல்லாமல் இருக்கணும். அதே போல இந்த சுற்றுப்புற சூழல்ங்கிறது பாதுகாப்பாக இருக்கணும். அதே போல இந்த பூமிங்கிறது நம்முடைய தலைமுறை இல்லை, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இதை பாதுகாப்பாக கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த மண் நஞ்சாகக்கூடாது, காற்று மாசுபடக்கூடாது, தண்ணீர் கெட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படை நோக்கங்களுக்காக இதை நாங்கள் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் இதனுடைய குழந்தைகளுக்கோ இல்லை பள்ளி மாணவர்களுக்கோ கல்லூரி மாணவர்களுக்கு, விவசாயிகளுக்கு தொடர்ந்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு அடிப்படை வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி. கோமியம் எவ்வளவு? 10 லிட்டர். அப்ப சாணம் 10, கோமியம் 10, நாட்டு சர்க்கரை 1 கிலோ.
சரிதானா? இப்போ அளவு புரிஞ்சு போச்சா உங்களுக்கு? அளவு புரிஞ்சு போச்சா? 3 சொன்னேன். ஒன்று வந்து சாணம் 10 கிலோ, கோமியம் 10 லிட்டரு, 1 கிலோ நாட்டு சக்கரை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ அளவு சொல்லியாச்சா? சரி, இது எப்படி போடணும் அப்படின்னா, அங்கே இப்போ எதிரில் பாருங்க, ஒரு நீல கலர் பேரல் இருக்கு பாருங்க, பெருசா. இருக்குதா? அதை இப்போ தூக்கிட்டு வந்து போட முடியாது. அதனால உங்களுக்கு சின்னதில் போட்டு காட்டுறோம். இங்கே முதல்ல என்ன போடுறோம்? எத்தனை கிலோ? ஆனா இங்க 10 இல்லை. அதை வச்சுக்கங்க. நீங்க வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது 10 கிலோ. அடுத்து கோமியம் 10 லிட்டர். ஆனா நான் இப்போ இங்க 5 தான் ஊற்ற போறோம். கால் பகுதி இதுதான் கோமியம். போதும் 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 போதும்.
அரை கிலோ.
இப்போ இதுல வந்து இதை நம்ம அரை கிலோ போட போறோம். சரிதானா? இது அரை கிலோ தான். 1 கிலோ இப்போ எடுத்துட்டோம். இப்போ இது 5 கிலோ கணக்கு தானே? அப்போ வந்து அரை கிலோ போடுறோம். இப்போ அவ்வளோதானே? 3 போட்டாச்சா? இப்போ தண்ணியை நிரப்பிடுறோம். முழுக்க முழுக்க எவ்வளோ போடணும்? தண்ணியை இது வரைக்கும் நிரப்புறோம். தண்ணியை நிரப்பணும். இப்போ அடுத்து தண்ணி எடுத்துருவோம். பத்தாது. போய் டக்குன்னு தண்ணி விட்டுரும். இப்போ முடிஞ்சு வச்சுங்களா? முதல்ல சொன்னது எத்தனை கிலோ? 10 கிலோ. அடுத்து திரும்ப மீதி என்ன பண்ணணும்? எவ்வளவு ஊற்றணும்? முக்கால் போட்டுடலாம். முக்கால் போட்டுடலாம். ஏன் அதுக்கு மேல போட்டீங்கன்னா தளம்பும். சரி, இப்போ இதை போட்ட போறேன். இதை வந்து காலை மாலை கலக்கணும். எப்போ? காலை மாலை. இதை வந்து ஏன் கலக்கணும்? சாணம் கீழே போய் உட்காந்துருமா? அப்ப சாணம் கீழே இருந்துச்சுன்னா நொதிக்காது. அதனாலதான் என்ன பண்றோம், காலை மாலை அதை கிண்டி விட்டோம்னா அது சாணம் கரைஞ்சி மேலே வந்துடும். அப்ப காலை மாலை கலக்கிறோம். எத்தனை நாளைக்கு? ஒரு நாளைக்கு தான். ஒரு நாள் தான் கலக்கிறோம். அப்ப இன்னைக்கு காலையில போட்டோம்னா நாளைக்கு காலையில நிறுத்திடணும். அப்ப இந்த கரைசல் வந்து தயாராயிட்டுது. அப்ப இந்த அமுத கரைசலுடைய காலம் எவ்வளவு? ஒரு நாள், 24 மணி நேரம். சரி, 24 மணி நேரத்துல உங்களால பயன்படுத்த முடியல அப்படின்னா 2 நாள். அந்த 2 நாள் பண்ணோம்னா என்ன பண்ணோம்? இந்த வெல்லம் போட்டீங்கல்ல, அதுல கொஞ்சம் வெல்லம் கூடுதலா சேர்த்துக்கணும். மறுநாள் போனா, அன்னைக்கு போனா தேவையில்லை. மறுநாள் வந்து பயன்படுத்துற மாதிரி இருந்தா என்ன பண்ணணும்? கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துக்கணும். ஆக மொத்தம் இது என்னன்னா 2 நாளுக்குள்ள பயன்படுத்தணும். அதுக்கு மேல வச்சிருக்க கூடாது. முத நாள் பயன்படுத்தணும். அப்படி முடியாட்டி போது அன்னைக்கு நீ வெளியே போயிடுறீங்க, ஏதோ வேலையா இருக்கு, இல்ல மழையா இருக்கு, ஏதோ ஒண்ணு அப்படின்னா மறுநாள் பயன்படுத்தலாம். மறுநாள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கணும். புரிஞ்சு போச்சுங்களா? இப்ப இது செய்யறது கஷ்டமா?
எளிது தானே? அப்ப இதை எப்படி விடுறது? இப்ப கரைச்சாச்சு, இது தயாராகிடுச்சு. எப்படி இதை விடணும் அப்படின்னா, இந்த கேன் இருக்குல்ல, இதுல ஒரு அரடிக்கு மேல இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேப் வந்து ஓட்டையை போட்டு வச்சுக்கணும். பிளம்பர்கிட்ட சொன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி விட்டுருவாங்க. அதை இப்போ திருவண்ணோம்னா தண்ணி வருது இல்லை, அந்த மாதிரி அதை ரெடி பண்ணி எங்கே வச்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் இதை நிழலில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. இந்த கரைசலை எங்கே வச்சிருக்கணும்? நிழலில். ஏன் நிழலில் வைக்கணும்? இதுக்குள்ள என்ன இருக்குது? பாக்டீரியா இருக்குது. மாட்டு சாணத்திலையும் கோமியத்துல என்ன இருக்குது? இந்த நுண்ணுயிர்கள் இருக்கு. அந்த நுண்ணுயிர்களை வெயிலில் வச்சா என்ன ஆகும்? செத்து போயிடும். அப்போ அதனால நம்ம என்ன பண்ணணும்? நிழல்ல வச்சிருக்கணும். சரி, இப்போ நிழல்ல வச்சிருக்க முடியல, வயல்ல வெயிலா இருக்கு, என்ன பண்ணணும்னா இது மேலே என்ன பண்ணணும்? மேலே தென்னை மட்டை இருக்குல்ல, சருகு இருக்குல்ல, இதை போட்டு நிரப்பி மூடிடணும், வெயில் படாம வச்சுட்டு அந்த வயல்ல எந்த இடத்துல தண்ணி உள்ள போகுதோ, வயலுக்குள்ள தண்ணி திறந்தா போகும்ல, அதுக்கு நேரா இந்த டேப்பை வச்சு திறந்து விட்டுறணும். திறந்து விட்டுட்டீங்கன்னா அந்த தண்ணி வயல் பாயிற வரைக்கும் இது போகணும். அந்த அளவுக்கு சீரா வைக்கணும், வேகமாக வந்துடக்கூடாது. சீரானா எப்படி? சீரா நம்ம அதை வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வயல் முழுக்க போகிறது சரியாயிடும். சரிதானே? அப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ கரைசல் எப்படி போடணும், எப்படி திறந்து விடணும்? சரி, இதில் என்னதான் இருக்கு அப்படின்னா, இதில் வந்து ரெண்டு விதமான ஊட்டங்கள் இருக்கு. ஒன்று வந்து பேரூட்டம், இன்னொன்று வந்து நுண்ணூட்டம். இப்போ சொன்னது என்னது? பேரூட்டம், நுண்ணூட்டம். இந்த பேரூட்டம்ங்கிறது என்னன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். கேள்விப்பட்டீங்களா? இதெல்லாம் எங்க இருக்கு? நாம கொல்லியில போடுற உரத்துல இருக்கு. நம்ம உரத்துல பாத்தீங்கன்னா போட்டிருப்போம் NPK அப்படின்னு. உரக்கடையில போய் சாக்கு நம்ம உர மூட்டை வாங்கினோம்னா என்ன போட்டிருக்கோம்? NPK அப்படின்னு போட்டிருக்கோம். அது என்னது? Nitrogen, phosphorus, potash. இதெல்லாம் பேரூட்டம். இது ஏற்கனவே நீங்க என்ன பண்றீங்க? உரத்தின் வழியா அந்த பயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்ப உரம் போடல, அப்ப என்ன பண்றோம்? இதை பயன்படுத்துறோம். அப்ப இதை பயன்படுத்தும் போது என்ன கிடைக்குது? NPK கிடைச்சிருதா? சரி, எவ்வளவு கிடைக்குது? இதுல என்ன அளவு இருக்கு அப்படின்னா 75 விழுக்காடு இதுல NPK இருக்குது. எத்தனை விழுக்காடு? 75 விழுக்காடு. 75 விழுக்காடு இதுல வந்து NPK இருக்குது. பாக்கி இருக்கிற 25 விழுக்காடு இருக்குல்ல, அதுல இதுல என்ன இருக்குன்னா நுண்ணூட்டங்கள் இருக்கு. நுண்ணூட்டம்னா என்ன? நுண்ணூட்டங்கள்னா என்ன? இரும்பு, போரான், கால்சியம், துத்தநாகம் அப்படின்னு சொல்றோம்ல, இதெல்லாம் நுண்ணூட்ட கலவைகள். அப்ப அந்த நுண்ணூட்ட இதுல 25% இருக்கு, 75% பேரூட்டம் இருக்கு. அப்ப இது இந்த கரைசல்ல உங்களுக்கு ரெண்டு விதமான ஊட்டங்கள் பயிருக்கு கிடைக்குது.
சரி, வளப்படுத்துது அப்படின்னா இதுல நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மாட்டு சாணத்திலையும் கோமியத்துல என்ன இருக்குது? பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா என்ன பண்ணும்னா, உங்களுடைய வயல்ல ஏற்கனவே கிடக்கிற இலை தழை குப்பைகள் இருக்குல்ல, இப்ப இந்த மாதிரி கிடக்குதுல்ல, சருக்கெல்லாம் கிடக்குதுல்ல, இதே மாதிரி உங்க வயல்ல கிடக்கும். வயல்ல கிடக்கும். இப்ப நெல்லை அறுவடை பண்ணிருக்கீங்க. அறுவடை பண்ணும்போது அந்த கட்டையெல்லாம் அறுவடையா இருக்கிறாங்க, எவ்வளவு விட்டு எடுக்கிறாங்க? ஒரு அரடி விட்டு அறுக்கிறாங்க. அப்ப அந்த கட்டை இருக்குதா? அந்த கட்டைக்குள்ள வேர் இருக்கா? அப்புறம் அதுக்கு தானே நாம வந்து குப்பைகளை அள்ளி போடுறோமா? இப்ப இதெல்லாம் மக்கணும். இதெல்லாம் மக்குமா? மக்காது. எப்படி மக்கும்? பாக்டீரியாக்கள் இருந்தாதான், நுண்ணுயிர்கள் இருந்தாதான் மக்கும். அப்ப அது எங்க இருக்கு? அந்த பாக்டீரியா நுண்ணுயிர்கள் எங்க இருக்கு? இந்த கரைசல்ல இருக்கு. அப்ப இது போய் என்ன பண்ணும்? மண்ணுல இருந்துகிட்டு அங்க மக்காத குப்பைகளை மக்க வச்சு அது பயிருக்கு தரக்கூடிய ஊட்டங்களா மாத்திரும்.
ஐயா அவர்கள் செந்தமிழ் மரபு வேளாண் நடுவம் மூலியமா வந்து அந்த குழு மூலியமா செயல்பாடை பற்றி தெளிவாக நம்மளை எடுத்து கூறினார். இது மாதிரி நாமளும் இதை பயிற்சியை நம்ம கலந்து கொண்டு நாமளும் பயனடையணும். அதே மாதிரி அறுவடை திருவிழா இது மாதிரி சார் நிறையா சொன்னார். அதை நம்ம கலந்து கொண்டு நாமளும் வந்து பயனடையணும் கேட்டுக்கொண்டு இந்த விவசாய குறிப்பு யூடியூப் சேனலை
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.